அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம Ceylon Spiritual சேனலில் பலரும் அறியாத ஐயப்ப சுவாமியின் சிறுவயது ரகசியங்களில் ஒன்றை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இது சாதாரண கதை அல்ல. பண்டைய பந்தள மலைக்குள் இருந்த மந்திர குகை, அதில் தியானித்த சிறுவன், அவரை சுற்றி இருந்த நாகதேவர்கள் மற்றும் அந்த குகையிலேயே வழங்கப்பட்ட யாரும் பாதிக்காத தெய்வம் என்ற அருமையான ஆசீர்வாதம். வரலாற்றில், தலபுராணங்களில், மக்கள் மரபு கதைமைகளில் சொல்லப்படாத ஒரு மறைக்கப்பட்ட கதையை இன்று உங்களுடன் பகிர்கிறேன். சிறுவயது மணிகண்டன் அறிவும் அமைதியும் நிறைந்தவர். அவரில் ஏதோ மாறுபட்ட ஒளி இருந்தது. அதை உணர்ந்த பந்தள மன்னன் சிறுவனின் மனத்தை சாந்தப்படுத்த அவரை அடிக்கடி பந்தள மலைக்கு அழைத்துச் செல்வார். ஒரு நாள் மஞ்சள் பனித்துளிகள் மலைக்குச் சுற்றிலும் ஆடியிருந்த நேரத்தில் மணிகண்டன் திடீரென நின்றார். அவர் பார்வை ஒரு பெரிய கல்லின் பக்கம் சென்றது. அந்த கல்லின் பின்னால் மந்திர குகை ஒன்று இருந்தது. யாரும் இதுவரை காணாத குகை. மணிகண்டன் குகையின் உள்ளே அடியெடுத்து வைத்ததும் அந்த இடம் மாறிப்போனது. குகையின் மத்தியில் ஒரு பெரிய நாகச்சின்னம், திருநாகபீடம். அதை பார்த்தவுடன் சிறுவன் மணிகண்டனின் நெஞ்சில் ஒரு அதிர்வு. அதாவது அவரது தெய்வீக வேர்கள் மீண்டும் விழித்தெழும் தருணம். குகை முழுதும் பச்சை நீல ஒளியால் பிரகாசித்தது. மெல்ல மூன்று மிகப்பெரிய நாக வடிவங்கள் மனித வடிவமாக மாறின. அவர்கள் தக்ஷக நாகதேவர், ஞானத்தின் காப்பாளர் வாசுகி நாகதேவர், சிவசக்தியின் காவலன் அனந்த நாகதேவர், பிரபஞ்ச சமநிலையின் வடிவம். அவர்கள் அனைவரும் ஒரே சமயம் தலைவணங்கினர். ஓ மணிகண்டா, தாங்கள் வருகையை நாங்கள் அறிவோம். இந்த குகை தாங்களுக்காக காத்திருந்தது. பசுவாமி கல்பீடத்தில் அமர்ந்து கண்களை மூடி தியானித்தார். அந்த தியானம் நாகதேவர்கள் மூவரும் அவரது உயிர் சக்தி, ஞான ஒளி, தெய்வீக தீர்மானம் என்பவற்றை தங்கள் வலிமையால் உயர்த்தினர். வாசுகி கூறினார், உங்கள் மனம் அசையாது இருக்கும் வரை உங்களை பார்த்து யாரும் வாதிக்க முடியாது. தக்ஷகர் கூறினார், தாங்கள் எடுக்கும் தீர்ப்பை யாரும் மறுக்க முடியாது. அது தர்மத்தின் குரல். அனந்தர் கூறினார், உங்கள் பேச்சு சத்தியத்தின் வடிவமாகும். தாங்கள் விரைந்து சொல்வதில்லை, ஆனால் தாங்கள் சொன்ன பின் உலகம் மாறும். இதுவே யாரும் வாதிக்காத தெய்வம் ஐயப்பன் சுவாமி என்ற தத்துவத்தின் முதல் பதிப்பு. நாகர்கள் மூவரும் தங்கள் திருநாக ஆற்றலை மணிகண்டனின் மூன்றாவது நெற்றியில் சேர்த்தனர். அந்த ஒளி குகையை முற்றிலும் நிரப்பியது. குகை முழுதும் அதிர்ந்து மலைமேடை நடுங்கியது போல தோன்றியது. அவர்கள் கூறினர், நீங்கள் நீதியின் வடிவம். தாங்கள் தீர்ப்பை யாரும் எதிர்க்க மாட்டார்கள். நீங்கள் எப்போதும் உண்மையை நிலைநிறுத்துவாய். இந்த ஆசீர்வாதம் ஐயப்ப சுவாமியின் தெய்வீக பயணத்தில் அதிக முக்கியமான மைல்கல். மணிகண்டன் குகையை விட்டு வெளியே வந்தபோது அவரது முகத்தில் ஒரு புதிய ஒளி. மன்னன் அவரை பார்த்ததும் அதிர்ந்தார். அதன் பின்னர் ஐயப்ப சுவாமி எடுக்கும் ஒவ்வொரு தீர்ப்பும், ஒவ்வொரு கட்டளையும், ஒவ்வொரு வார்த்தையும் மனிதர்களாலும் தேவதைகளாலும் எதிர்க்க முடியாத உண்மை என்று பார்க்கப்பட்டது. ஐயப்ப சுவாமி சிறுவயது ரகசியங்களில் இது ஒரு பகுதி மட்டும். தலபுராணங்களில் மறைந்து கிடக்கும் பல மாயக்கதைகள் இன்னும் சொல்லப்படவில்லை. இந்த கதையை விரும்பினால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.